தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன் வணக்கம். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது, தொடர்பான விவரங்கள் லட்சுமணன்.
வணக்கம் பிரகாஷ். பதினைந்து மாநிலங்களில் ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை சீட்டிற்கான தேர்தலானது அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ச்சியாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு சோனியா காந்தி உள்பட நான்கு பேர் கொண்ட பட்டியலை காங்கிரஸ் கமிட்டி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ச்சியாக தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் சோனியா காந்தியும், பீகார் மாநிலத்தில் அகிலேஷ் பிரதாப் சிங்காகவும், இமாச்சல பிரதேஷ் ஸ்ரீ அபினேஷ் மனு சிங்காவும், மகாராஷ்டிராவில் ஸ்ரீ சக்கரவர்த்தி ஹாண்டஸ் என்ற நான்கு பேர் பட்டியலை தற்போது காங்கிரஸ் கமிட்டி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த தேர்தலுக்கான நடவடிக்கைகள் முழுவதுமே தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், அதற்கு முன்னதாக தற்போது இந்த பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாநிலங்களவை தொகுதியில் இந்த அந்த பதினைந்து மாநிலங்களவை தொகுதியில் ஐம்பத்தி ஆறு சீட்டுகளுக்கான தீவிர பணிகளானது நடைபெற்று வருவதாகவும், அதற்கான பட்டியலை தற்போது காங்கிரஸ் கட்சியாக தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.